கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். தோல்விகளை பற்றி பல அறிஞர்களும் பலவிதமான கருத்துக்களை சொல்லி நாம் வெற்றி பெறுவதற்கு ஊக்குவிக்கின்றார்கள். ஆலிவர் கோல்ட்ஸ்மித் என்ற ஒரு அறிஞர் சொல்லுகின்றார், நீங்கள் எத்தனை முறை விழுந்தீர்கள் என்பது பெரிதல்ல, அத்தனை முறையும் எழுந்து விட்டீர்களா என்பதுதான் முக்கியம். சிக் செல்லர் என்ற ஒருவர் சொல்லுகின்றார், உங்கள் தோல்விகளிலிருந்து என்ன பாடங்களை கற்றுக்கொண்டீர்கள், அதுதான் அடுத்து வரப்போகிற வெற்றிக்கு முக்கியம். எத்தில் வால்டர் என்பவர் சொல்லுகின்றார், நீங்கள் தோல்வி அடைந்ததும் எவ்வளவு வேகமாக அதிலிருந்து எழுந்திருக்கிறீர்கள் என்பதில் தான் அடுத்து வரப்போகிற வெற்றி அமைந்திருக்கிறது என்று சொன்னார். தியோடர் ரூஸ்வெல்ட் என்பவர் சொல்லுகின்றார், ஒரு முறை கூட தோல்வியே அடையாதவன் என்பவன் ஒரு காரியத்தையும் செய்யாதவன் என்று பொருள். ஏதாயிலும் செய்தால் தானே தோல்வி என்று ஒன்றை அடைய முடியும். ஒன்றுமே செய்யாதவன் தோல்வியை அடைந்திருக்க மாட்டான். வில்லியம் பிரவுன் என்பவர் சொன்னார், தோல்வி என்பது ஒரு நிகழ்ச்சி தானே தவிர அது ஒரு நபர் அல்ல. எனவே நீங்கள் எதிர்கொள்ள வேண்டிய மற்றொரு தோல்வி இருக்கிறது. ஒருவர் உயிரோடு இருந்து நமக்கு எதிர்த்து நிற்கிறார் என்று நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் அடைந்த தோல்வி செத்து விட்டது, அது கடந்த காலத்தில் நடந்தது. இனி புதிதாக ஒன்றை உருவாக்கப் போகிறீர்கள், அதுதான் வெற்றி என்று சொன்னார். இப்படி தோல்வியை பற்றி அறிஞர்கள் வெவ்வேறு கருத்துக்களை சொன்னாலும் பவுலப்போஸ்தலன் சொல்லுகின்றார், எல்லாவற்றிலும் வெற்றியை தருகிறவர் தேவன் ஒருவரே. அவர் தராவிட்டால் ஒன்றிலும் ஒருவனும் வெற்றியடைய முடியாது. ஏனென்றால் நாம் பாவ இயல்புகளோடு பிறக்கின்றோம், மண்ணானவனுடைய சாயலை நாம் அணிந்து கொண்டிருக்கின்றோம். எனவே நமக்கு நிர்ணயிக்கப்பட்டது தோல்விதான். கர்த்தர் தான் வெற்றியை தருகிறார், அதனால் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லுகின்றார். 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 57ஆம் வசனம், நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். 2 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம், கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி எல்லா இடங்களிலேயும் எங்களை கொண்டு அவரை அறிகிற அறிவின் வாசனையை வெளிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று சொல்லுகின்றார். ஆம், கர்த்தர் பலப்படுத்தும் போது வெற்றி என்ற ஒன்றை நாம் சுவைத்துக் கொள்கிறோம். எனவே ஒவ்வொரு வெற்றியிலும் நாம் கர்த்தரை ஸ்தோத்திரிக்க வேண்டும். அவருடைய பரிசுத்த நாமத்தை நாம் உயர்த்த வேண்டும். அவருடைய கிருபையுள்ள நாமத்தை தொழுது கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட சிந்தனைகளை கர்த்தர் தாமே இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.